படத்தில் ஒரு பாடம் உண்டு இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யாரென்றும் ஊர் சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடம் வருகிறது அந்த பாடம் வயிறுக்கு இலக்கணமாக இருக்கிறது ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தார் என்பது முக்கியம் எப்படி வாழ்ந்தார் என்பது முக்கியம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இந்த ஆட்சியை திமுக வளர்ச்சி தேசிய ஜனநாயக ஜனநாயகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த அனைத்து தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றா உட்பட்ட வரிக்க அனைவருக்கும் எனது உறக்கம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணில் தோன்றியவர்கள் எல்லோரும் வாழ்ந்து விடவில்லை வாழ்ந்தவர்கள் மத்தியில் புகழோடு வாழ்ந்தவர் தான் வாழ்ந்ததாக கருதப்படுவார்கள் அந்த வகையில் மக்கள் தலைவர் மோப்பனார் அவர்கள் வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர் வரிசையில் இன்றைக்கு முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் பெருந்தலைவர் காமராஜருடைய மறு உருவமாக வாழ்ந்த மாபெரும் தலைவர் புரட்சித்தலை வித்யா படத்தில பாடம் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யாரென்று பூக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது எப்படி வாழ்ந்தார் என்பது முக்கியம் அது தனக்கே ஒரு பாணியை வளர்த்துக் கொண்டு மக்களுக்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் அவர்கள் என்பதை நாம் அனைவரும் நிறுவுவதோடு அவருடைய வழியிலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இந்த ஆட்சியை திமுக ஆட்சியை வீட்டுக்கு விலக்கி தேசிய ஜனநாயக முதலினுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சந்தர்ப்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா ஜி கே வாசல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி கேள்விகளை நன்றி வணக்கம்